அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரேங்க் போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க். அது மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட் ரேங்க்னு. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த நாலு கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த நாலு கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் மா வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் ரெண்டே கால் நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், இரண்டு மாதம் மூன்று மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது ஒன்றரை வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் இரண்டரை வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த நான்கு கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில் புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போது மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெருமையும் விரயமும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், பெருமையும் விரயமும் போட்டி போடும் ஆண்டு. இப்போ அந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம், பெரிய அளவுக்கு பெருமை, மரியாதை, புகழ், அதற்காக ஓடக்கூடிய மனநிலை இருக்கும். அதற்காக விரயமும் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே, பெருமையும் கிடைக்கும், விரயம் அலைச்சலும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை வருட ஆரம்பத்திலேயே ஆரம் அதை ஃபிக்ஸடாக வச்சுக்கணும். இந்த வருடம் முழுவதுமாக மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். நல்லா தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல எழுதி ஓட்டிட்டா கூட நல்லது. ரொம்ப பெருமை புகழுக்காக தன்னை இழக்காமையும் இருப்பீங்க, வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை பண்ணாமையும் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். இந்த வருடம் ஃபுல்லாக அப்படி இருக்கணும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, இந்த ஆண்டு பலன்கள் அந்த ஆண்டு அறிவுறுத்தல் கொடுக்குறப்ப அந்த மேஜர் கோள்களான குரு, சனி, ராகு, கேது இவர்கள் எந்த மாதிரி இந்த கோச்சார ரீதியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கான அவர்கள் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறார்கள், அதை பொறுத்து தான் உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கோள்களுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்ல முடியாது, நல்லது கெட்டது கலந்து பண்ணுற மாதிரி வந்துடுது. இருந்தாலும் உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் நன்மை தரும்னு அந்த ஆண்டு பலன்களில் நான் கொடுத்துருப்பேன். அதாவது மச்சமுள்ள ராசிகள் அப்படின்னு, that is கீழே விழுந்து எந்திரி கீழே விழுந்து எந்திரிக்கக்கூடியவங்க, கீழே விழுந்து அப்படியே இருக்க முடியாது, இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி நன்மைகள் இருக்கும்.
ஸோ கவனமாக இருந்தால் இந்த ஆண்டு அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுங்கிறது கூட நைன்ட்டி பர்சன்ட்டாக மாற்றிக்கலாம். நல்ல தசாபுத்தி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடைய அந்த சனி பகவான் நன்னா ஆட்சியாக இருக்கார் ஒன்பதில், அது சூப்பர். ஆனால் அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராமல் திடீர்னு உங்கள் செயல்பாடுகள் இருக்கும், திடீர்னு அதற்கேற்ற சூழல் வரும், உங்களை அறியாமல் செய்வீங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒன்பதில் இருக்கிறப்ப இந்த பெருமை புகழுக்காகவும் அப்படி செய்கிற மாதிரி வரும். திடுக்குன்னு செஞ்சிருவீங்க, பேசிட்டேன், திடீர்னு செலவுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது விரயத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்குறார். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எட்டு ஒன்பது குடையம அதோட அதோட தன்மை தெரியாமல் அதை அக்செப்ட் பண்ணிடுவீங்க. நல்லது செய்யலாம். அதுக்கு தான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்ட்டு. அதை மனசில் வச்சுக்கணும் இந்த இந்த வருடத்திற்கு. ஏன்னா சனி பகவானும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா அவர் எதிர்பாராமல் டபக்குன்னு செய்ய வச்சிருவார், பேச வச்சிருவார்னு சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பாவிகள் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் தான் நல்லது, பத்தில் இருந்தால் பரவாயில்ல, ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நன்மை செய்வார். ஒன்பதில் இருக்கிறப்ப அறியாமையால் சிக்கல் பண்ணிடுவீங்க. இந்த மூட நம்பிக்கைகள், மூடத்தனமான செயல்களில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவன் ஆட்சியாக இருக்கிறதால அதை பெருமையாக ரொம்ப புனிதமாக அப்படி நினச்சிட்டு சிக்கலில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கவனமாக இருக்கணும். சனி பகவான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போல தான். அண்டு குரு பகவான் உங்களுக்கு மிகவும் ஆகாதவன், பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். அவன் பதினோராம் இடத்துல ஒன்று அஞ்சு வரைக்கும் இருந்து லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பான். மற்றவங்க வழியாக தொழில் வேலை ரீதியாக நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடம் வந்துடுவார், விரய குருவாக மாறுகிறார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு விரயங்களும் தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவு செலவுகள், பெரிய அளவு விரயங்களை பண்ணுற மாதிரி வாய்ப்பாக போயிடும். ரொம்ப கவனித்து செய்யணும். செலவு பண்ணுறப்ப அதீத விழிப்புணர்வு வேணும். அந்த செலவு அப்படியே பாதகமாக, அந்த செலவால் நன்மை ஏற்படுறதுக்கு பதிலாக பணம் பணம் போனது மட்டுமல்ல, அஸ் அசிங்கம், அவப்பெயர் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கொடுத்துரும். ஜாக்கிரதை. ஒரு ஒரு பாதகாதிபதி பன்னெண்டில் மறையிறது ஒரு வகையில் நல்லது தான். அவன் வலிமையாக இருந்தால் தான் பாதகங்கள் வரும். ஸோ அதனால தான் குரு பகவானும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் நல்லது பண்ணுறார், எட்டு மாதங்கள் அந்தளவுக்கு நல்லது பண்ணலை. ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒன் தேர்டு நன்மைகள் பண்ணுறார், டூ தேர்டு கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றவங்க சூழல் வழியாகவும் தொழில் வேலை ரீதியாகவும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தேவையற்ற விரயங்களை, மன நிம்மதியை கெடுத்துக்கக்கூடிய செயல்களை, வெட்டி அலைச்சல் பண்ணக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப ரொம்ப யோசிச்சு செய்யணும். இந்த ஆண்டு பெருசாக செய்ய வேண்டாம்.
அது அப்படியே விரயமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. யாராவது வந்து அப்படி கெடுத்து விட்ருவாங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் ஒரு மதிப்பு மிக்கவர், அறிவாளி போல் இருப்பவர், திறமசாலி போல் இருப்பவர் உங்கள்கிட்ட வந்து அப்படி கெடுத்து விட்ருவாங்க. நீங்களும் நீங்கள் எப்படி இப்படியே உள்ள ஆட்கள், அதாவது மிதுனம்னாக்கா புதன், அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியாக அவர் வந்து புத்திசாலி தான், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதனால தான் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன், second rank கொடுத்துருப்பேன். ஸோ குரு பகவானும் கொஞ்சம் சுமாராக இருக்கார். அண்டு ராகு எடுத்துட்டிங்கன்னா பத்தில் இருக்கார். அவர் ஆக்சுவலாக மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் சூப்பர். இது பத்தில் இருக்கிறது ஓகே, நல்லது தான், ரொம்ப கெடுதல் கிடையாது. செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட்டு நன்மைகள் செய்வார். அப்போ கிட்டத்தட்ட அவரும் வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் மேலே கெடுதல் பண்ணுற மாதிரி, பெருமை மரியாதை அந்தஸ்துக்காக நம்ம செஞ்சாகணும்ல, பண்ணியாகணும்ல, நம்ம பிஸ்னஸ் செய்கிறோன்னாக்கா இதெல்லாம் செய் இதெல்லாம் அவசியம், இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நல்லது நடக்கும், பெரிய அளவுக்கு லாபம் இருக்கும், மரியாதை கிடைக்கும்னு செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு இருபது முப்பது சதவீதம் கெடுதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ராகுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போல தான் இப்படியும் அப்படியும் வேலை பார்த்துட்ருக்கார். அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறதும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறப்ப ஓரளவு வலிமை, ஓடுவீங்க, உழைப்பீங்க, அப்படி இப்படி உங்களை புதுசாக கற்றுக்கிறது, ஏகப்பட்ட ஆராய்ச்சி பண்ணி உங்கள் திறமை வித்தையை இன்னும் மைனூட்டாக ஒரு ஷார்ப்பாக்கிறது, இந்த அறிவு கூர்மைப்படுத்தி கொள்வதுங்கிறது வேலையெல்லாம் சூப்பராக பண்ணுவீங்க, அது நல்லது தான். பட் நாளில் அந்த கேது இருக்கிறப்ப தேவையில்லாததை படிக்கிறது, தேவையில்லாததுக்கு முயற்சி பண்ணுறது, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதெல்லாம் அவரும் பண்ணுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நாலு கோள்களும் குரு சனி ராகு கேது எல்லாமே க அந்தளவுக்கு முழுமையாக எந்த ஒரு கோளும் வந்து முழுமையாக சிறப்பாக நல்லது பண்ணலை. ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி ஒன் தேர்ட் டூ தேர்டுங்கிற மாதிரி தான் இருக்கிறதால நீங்கள் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப வித்தை திறமைக்குரிய இடத்துல கேது இருக்கிறப்ப ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அது பலிதமாகும். ஒரு ஞானி போல் பேசுவீங்க, அப்படி ஒரு பவர் வரும், இன்ட்யூட்டிவ் பவர் கிடைக்கும். அப்போ நீங்கள் தேவையில்லாத விரயங்களை தவிர்த்து கொள்ளலாம். பெருமை புகழ் வர்றப்ப நீங்கள் அப்படி கர்வமாக செயல்படாமல் இது உங்களுக்கு கிடைச்சதுங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பெரிய ஞானிகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. நல்லது நடக்கிறப்ப பெருமை புகழ் பாசிட்டிவான விஷயம் நடக்கிறப்ப எல்லாம் அவன் செயல்ன்றுவாங்க. ஏதாவது கெட்ட பலன்கள் பிரச்சனை வந்துச்சுன்னா அது இந்த உடலுக்கு தகுன்னு அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
அது அதே மாதிரி மனநிலையில் நீங்கள் செயல்படுறதுக்கு இந்த கேது உதவுவார். நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணாதான் போட்டு உங்கள் வித்தை திறமையை வச்சுக்கிட்டு உங்கள் புத்தி புத்திசாலியில் நீங்கள் இப்படி அப்படி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்படியும் அப்படியும் உள்ள ஆள் ஆட்கள் தான். ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல. அதனால் இப்படியும் அப்படியும் குழப்பிக்கிட்டு இல்லாமல் இருந்தீங்கன்னா கீழே விழுந்தாலும் டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க. இந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுங்கிறது அதற்கு மேலேயே நீங்களும் நற் நற்பலன்களை அனுபவிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த விரயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், மன நிம்மதி கெடாதபடி தப்பிச்சிக்க முடியும். அண்டு பெருமைக்காக பாதகங்களை பண்ணுற மாதிரி இன் ஃப்யூச்சர் நீடித்த கெடுதல்கள் வர்ற மாதிரி பண்ணுற மாதிரி தொடர் விளைவுகள். ஒரு வாக்கு கொடுத்துட்டேன் அதை சொல்லிவிட்டு இப்போ அதனால் அவ்வளோ கஷ்டப்படுறேன், லோனை வாங்கி பெரிய அளவு அமௌண்ட்டை கொடுத்துவிட்டேன், இப்போ இன்ஸ்டால்மெண்ட் கட்டிகிட்டு இருக்கேன், பல வருடமாக கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்களாம் மாட்டிக்கிற மாதிரி இல்லாமல் தப்பிக்க முடியும். நன்றி அன்புள்ளிங் அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.